வணக்கம். ஸ்பெயினில் இருந்து கொண்டே Modi க்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட அதிரடி உத்தரவு. சாட்டையை எடுத்த ஸ்டாலின் அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மத்திய இடைக்கால பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala Sitharaman அவர்கள் நேற்று லோக்சபாவில் தாக்கல் செய்தார். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் டிஜிட்டல் முறையிலேயே பட்ஜெட்டை nirmala Sitharaman அவர்கள் தாக்கல் செய்தார். தனது பட்ஜெட் உரையில் அவர் கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக அரசு செய்த சாதனைகளை பட்டியலிட்டார். மொத்தம் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் பட்ஜெட் உரையை வாசித்த nirmala Sitharaman அவர்கள் அதில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். இருப்பினும் பெரிதும் எதிர்பார்த்த வருமான வரி உச்சவரம்பு உள்ளிட்ட அறிவிப்புகள் இதில் இல்லை. இந்த நிலையில் மத்திய அரசின் இந்த இடைக்கால பட்ஜெட்டை எதிர்க்கட்சிகள் கடுமையாக சாடி வருகின்றனர். அதன்படி மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏன் இந்த ஓரவஞ்சனை, தமிழ்நாட்டு மக்கள் இழித்தவாயர்களா என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காட்டமாக விமர்சித்திருக்கிறார். அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாடு திட்டமிட்டே புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமர் Narendra Modi அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கட்டுமான பணிகள் கூட நடக்காமல் கிடக்கிறது, என்ன காரணம் என்றும், இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலெல்லாம் எய்ம்ஸ் அமைத்தவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் அமைக்காமல் போனதற்கு என்ன காரணம் என்றும், தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஏன் இந்த ஓரவஞ்சனை என்றும், தமிழ்நாட்டு மக்கள் இழித்தவயர்களா என்றும், பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் ஓட்டில்லை என்பதுதான் காரணம் என்றும் பல்வேறு கேள்விகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அத்துடன் nirmala Sitharaman அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் நலனை முழுமையாக புறக்கணித்து தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு கிஞ்சித்தும் அக்கறை இல்லாமல் ஒரு நிதிநிலை அறிக்கையை தயாரித்திருக்கிறார் என்றும், இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவார்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அண்ணல் காந்தியடிகள் சிலைக்கு முன்னால் கருப்பு சின்னம் அணிந்து திமுக சார்பாக போராட்டமும் நடத்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக தெரிவித்திருக்கிறார். தற்போது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய இடைக்கால பட்ஜெட்டை கடுமையாக விமர்சித்து போராட்டத்தையும் அறிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த அதிரடியான அறிக்கை மத்திய பாஜக அரசிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை கண்டித்து டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் காந்தி சிலை அருகே திமுக எம்பிக்கள் கருப்பு சின்னம் அணிந்து போராட்டம் நடத்துவார்கள் என அதிரடியாக அறிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.